உனதானே பார்க்கின்றேன் நான் ரொம்ப நாளா.
இவங்கெல்லாம் அரெஸ்ட் பண்ணாலும் இவங்க ஜாலியா இருக்கிறாங்க.
கைமடியில் பிறந்தோம், கல்மடியில் வளர்ந்தோம், நடிகரென மலர்ந்தோம், நாடகத்தை கலந்தோம். ஆடாத மேடை இல்லை, போடாத வேஷம் இல்லை, ஆடாத மேடை இல்லை, போடாத வேஷம் இல்லை. நிழல் நிக்குதே நிக்குதே, உன்னை நம்பி நீ முன்ன போகையில பாதம் தான் நிக்காம முன்னேறு, நான் வாழ நீ கை சேரு. நிக்காம நான் இணையாலும் காதல் தேசம் நீதான், பூவே காதல் தீவே. மண் மீது சொர்க்கம் வந்து பெண்ணாக ஆனதே, உல்லாச பூமி இங்கு உண்டானதே. ராஜராஜ சோழன் நான், இணையாலும் காதல் தேசம் நீதான், பூவே காதல் தீவே. கண்ணோடு கண்கள் ஏற்றும் கற்பூர தீபமே, கைமீட்டும் போது பாயும் மின்சாரமே. உல்லாச மேடை மேலே ஓரங்க நாடகம், இன்பங்கள் பாடம் சொல்லும் என் தாயகம். இங்கங்கு ஊஞ்சலாக நான் போகிறேன், அங்கங்கு ஆசை தீயில் நான் வேகிறேன். உன் ராஜமோகனம் என் காதல் வாகனம், செந்தாமரை செந்தேன் மழை. பேர சொல்லும் ரோசா பூ காற்றில் ஆடும் தனியாக, என் பாட்டு மட்டும் துணையாக. ரோசா பூ சின்ன ரோசா பூ, உன் பேர சொல்லும் ரோசா பூ. கண்ணாடி பார்க்கையில அங்க முன்னாடி ஓ மோகந்தான், கண்ணே நீ போகையில கொஞ்சம் கொலுசாக என் மனம்தான். நிழலுக்கோணத்தி சுருங்காம ஒரு நிலையாக மாறட்டுமா? பர மேல பூட்டி வச்ச கையில் ரேக போல சேர்த்து வச்ச ரோசா பூ சின்ன ரோசா பூ, உன் பேர சொல்லும் ரோசா பூ, ரோசா பூ சின்ன ரோசா பூ.
ஒத்திப்போ ஒத்திப்போ கொஞ்சம் ஓரமா ஒத்திப்போ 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 கொஞ்சம் ஓரமா ஒத்திப்போ. சுத்தமான துணையை நீங்க ஒத்திப்போ ஒத்திப்போ. அண்ணன் சீமானோட தம்பிங்க நாங்க ஒத்திப்போ ஒத்திப்போ. இதுமான தமிழர் கூட்டம், அழகான தமிழர் கூட்டம், எதுக்கும் அஞ்சி நிற்க மாட்டோம். ஒத்திப்போ ஒத்திப்போ.